அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து new arrival fancy copper silk sarees தான் பார்க்க போகிறோம். நிறைய குவிச்சு வச்சுருந்தாங்க. இந்த பொம்மை கட்டியிருக்கிறதும் ஒரு ஃபேன்சி சில்க் சாரீ தான். 945 ருபீஸ் இந்த சாரீ. நல்ல மெகந்தி கிரீன் கலர் சாரீ. இப்போ நம்ம பார்க்குறதும் ஒரு ஃபேன்சி காப்பர் சாரீ தான். என்ன ரேட்டு?
840 ரூபா.
840?
சூப்பராக இருக்கும். இதுதான் வந்துருக்கு
காப்பர் சில்கா? இது பிளவுஸ் இல்லை. இதே பேட்டர்னில் வேறு வேறு கலரில் நிறைய சாரீ காட்ட சொல்லியிருந்தோம். அதனால் நமக்காக எடுத்து வரிசையாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே காப்பர் ஃபேன்சி சாரீ தான். இந்த சாரியோட ரேட்டு 968 ருபீஸ்.
ரேட்டு கம்மி தான்.
இது 500யா? 538?
ஆமாம், ரேட்டு கம்மி. Silk item.
Copper silk. இதுவும் ஒரு new arrival copper silk saree தான். இதே மாதிரி இன்னைக்கு நிறைய சாரீ வச்சுருந்தாங்க. இந்த சாரீ பாருங்க, இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த கலரே ரொம்ப அழகாக இருந்தது. அதில் அந்த மெரூன் கலர் பார்டரும் கொடுத்துருந்தாங்க. இதே மாதிரி செட்டாக நிறைய சாரீ வச்சுருந்தாங்க. அதுலேருந்து ஒரு 8 சாரீ ஒருத்தங்க குரூப்பாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. சரி, அவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இந்த சாரியை பிரித்து எங்களுக்காக காட்டுங்கன்னு சொல்லியிருந்தோம். அவங்களும் நம்மளுக்காக காட்டியிருக்காங்க. எங்கே பாருங்க, ஒரே மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த சாரியெல்லாம் ஒரு 750 அந்த ரேஞ்ச்லேயே நமக்கு கிடைக்குது. எனக்கு கரெக்டாக ரேட்டு தெரியல, 750யா 770யா அந்த மாதிரி எனக்கு கரெக்டாக ரேட் தெரியல. இந்த சாரியை பிரித்து காமிச்சிருக்காங்க. இதுதான் சாரியோட முந்தானை. இது சாரியோட ப்ளவுஸ். இது பாடி ஃபுல்லாக இந்த கலரில் வந்துடுது. இதில் அந்த மெரூன் கலரில் அந்த பார்டர் மாதிரியும் வந்துடுது. ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த சாரீ. இவங்க தான் எடுத்து அடுக்கி வச்சுட்ருக்காங்க பாருங்கள். செட்டாக எடுத்திருக்காங்க. அதுலேயே நம்ம மெரூன் கலர் பார்த்தோம் இல்லையா, இந்த சாரீ வந்து பிங்க் கலர் பார்டரோடு இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு 713 ரூபா, 713 ருபீஸ். இது வேற ஒரு கலர், வேற டிசைனில் இருந்தது. இதுவுமே ஃபேன்சி காப்பர் சாரீ தான்.
இது மாதிரி நிறைய sarees இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு 840 ருபீஸ். ஒரு ப்ளூவில் பிங்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சாரீ பாருங்கள். ஃபஸ்ட்டே நம்ம ஒரு க்ரீன் கலர் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இருக்கக்கூடிய சாரீ தான். 840 ருபீஸ். இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீ அப்போ செட் சாரீ எடுத்தாங்க இல்லையா, அதே பேட்டர்ன் தான். பட் அந்த பார்டரில் உள்ள டிசைன் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த சாரீ ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. இந்த சாரீ கேட்கும் போது தான் மேலே டிஸ்பிளேல இருக்குன்னு காமிச்சாங்க பாருங்க. இதை பிரித்து காமிக்கிறதுக்கு பதில் இப்படியே காமிச்சிட்டாங்க. ஸோ அதே இதில் இன்னும் நிறைய கலர்ஸும் இருந்தது. இந்த மாதிரி ரெண்டு கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருந்தது, ப்ளூவும் எல்லோவும். இதெல்லாம் கோரா மஸ்லின் சாரீஸ். இந்த சாரியும் அப்படிதான். அப்போ அதை பார்த்தா பிங்க் கலர்லேயே இது 777 நினைக்கிறேன். கொஞ்சம் ரேட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அந்த டிசைன்ஸும் டிஃபர் ஆகுச்சு. ரேட்டு டிஃபர் ஆகிறதுக்கு அந்த டிசைன்ஸுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீ ரொம்பவே சூப்பரான ட்ரெண்டியான ஒரு மெகந்தி க்ரீன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர் சாரீ தான். இது ஒரு க்ரீன் கலர் சாரீ. நான் இந்த சாரியை பிரித்து காமிக்க சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த கலரே இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கிறதுனால இதை நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க. இது சாரியோட முந்தானை, இது சாரியோட பிளவுஸ். அந்த பார்டர் கலருக்கே வந்துடுது. சாரி ஃபுல்லாகவே அந்த பார்டர் கலருக்கு டிசைன் ஒர்க்கும் வந்துடுது. ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த சாரீ எல்லாமே பிலோ 1000க்கு கீழே தான் இருந்தது இந்த செக்ஷனில் எல்லாமே. இந்த சாரீ நம்ம ஏற்கனவே போன தீபாவளி எப்போ பார்த்துருப்போம். 750 ருபீஸ். இக்கட் சில்க் சாரின்னு பார்த்துருப்போம். அதில் ஒரு கலர் தான் இது. இந்த பேட்டர்ன்லேயே நிறைய கலர்ஸும் வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகான சாரீ இது. ஒரு லைட் கலர் சாரீ, அதாவது ஒரு பேர்ல் கலர்னு சொல்ல முடியாது இதை. அதுக்கு நல்லா டார்க்காக முந்தானை கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே அந்த டார்க் ப்ளூ கலரில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாகவும் இந்த மாதிரி ஜரி புட்டா வந்துடும். இந்த சாரியோட ரேட்டு 540 ருபீஸ் தான். ஸோ இந்த மாதிரி கம்மி ப்ரைஸ்லேயே ட்ரெண்டிங்கான சாரீஸ் எல்லாம் வாங்குறதுக்கு மதுரை சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் நம்ம பார்த்த அதே க்ரீன் கலரில் இந்த சாரியோட பார்டர் டிசைன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதுவுமே ஒரு ஃபேன்சி சில்க் சாரீ தான்.
இது ஒரு கோரா மஸ்லின் சாரீ. இந்த பக்கத்தில் இந்த கோரா மஸ்லின் செக்ஷனும் இருந்ததுனால அதுவும் நிறைய மிக்ஸ் ஆகி இருந்தது. இது ஒரு பார்டர்லெஸ் சாரீ, 540 ருபீஸ் இந்த சாரியோட ரேட்டு. இந்த சாரியோட பார்டர் பாருங்க, அப்படியே சில்க் சாரீ மாதிரியே இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு 825 ருபீஸ் தானா, நம்பவே முடியல. இது ஒரு kora muslin saree. So kora muslin சாரியே இவ்வளோ கணம் அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த raw silk saree ஹேங்கரில் இருந்த கலெக்ஷன்ஸ் தான். இந்த ஹேங்கரில் நிறைய raw silk, கோட்டா சில்க்னு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. செம்ம அழகான எல்லோ கலர், அதில் க்ரீன் பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய இந்த சாரியோட ரேட்டை தான் தேடிட்டு இருக்கேன். 1103 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. அதுலேயே நிறைய கலர் இருந்தது. Copper silk அதெல்லாம் நிறைய இருந்தது. க்ரீன்லேயே ஒரு ஏலக்காய் க்ரீன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மைல்டாக அழகாக இருக்கக்கூடிய கலர் இது. ஃபுல் காப்பர் ஜெரியில் இருந்தது. இதுவுமே ஒரு raw silk saree தான். இது ஒரு லைட் க்ரீன், இது ஒரு அழகான பேரட் க்ரீன். 1088 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. அந்த திலகம் புட்டா ஒரு காப்பரும் ஒரு சில்வரும் சேர்ந்து மாதிரி இருக்குது. Thanks for வாட்சிங்.